அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். தட்டினால் சப்தம் வரக்கூடிய சுட்ட மண்பாண்டத்தை போன்றுள்ள காய்ந்த களிமண்ணினால் மனிதனை முதலில் அவன் படைத்தான். இன்னும் ஜின்னை நெருப்பின் கொழுந்திலிருந்து படைத்தான். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? அவனே இரண்டு கீழ் திசைகளுக்கும் ரப்பானவன், இரண்டு மேல் திசைகளுக்கும் ரப்பானவன். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? சுவையும் குணமும் வேறுபடும் இரு கடல்களை ஒன்றோடொன்று சந்திக்கும் நிலையில் அவனே விட்டு வைக்கிறான். அவ்விரண்டுக்கும் இடையே ஒரு தடுப்பு இருக்கிறது. அவை இரண்டும் ஒன்றை மற்றொன்றை மீறிவிடா. ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலுமிருந்து முத்தும் பவளமும் வெளியாகின்றன. ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? மேலும் மலைகளைப் போன்று கடலில் உயர்ந்து செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியவையாகும். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்?